வேலைக்கு செல்வதற்கு முன்பு தியானிக்க வேண்டிய புத்துணர்ச்சி தரும் வேத வசனங்கள். நீங்கள் எதை செய்தாலும் அதை மனுஷர்களுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள். கொலோசையர் 3:24. திருடுகிறவன் இனி திருடாமல் குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாக தனக்கு உண்டாயிருக்கும்படி தன் கைகளினால் நலமான வேலை செய்து பிரயாசப்பட கடவன். எபேசியர் 4:28. அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலைநிற்கிற போஜனத்திற்காகவே கிரியை நடப்பியுங்கள். அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார். அவரை பிதாவாகிய தேவன் முத்திரித்திருக்கிறார். யோவான் 6:27. எங்கள் தேவனாகிய ஆண்டவரின் பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக. எங்கள் கைகளின் கிரியையை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தும். ஆம், எங்கள் கைகளின் கிரியையை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தி அருளும். சங்கீதம் 90:17. தன் நிலத்தை பயிரிடுகிறவன் ஆகாரத்தினால் திருப்தியடைவான். வீணரை பின்பற்றுகிறவனோ மதியற்றவன். நீதிமொழிகள் 12:11. சோம்பேறியுடைய ஆத்துமா விரும்பியும் ஒன்றும் பெறாது. ஜாக்கிரதை உள்ளவர்களுடைய ஆத்துமாவோ புஷ்டியாகும். நீதிமொழிகள் 13:4. ஜாக்கிரதையுள்ளவர்களுடைய கை ஆளுகை செய்யும், சோம்பேறியோ பகுதி கட்டுவான். நீதிமொழிகள் 12:24. செய்யும்படி உன் கைக்கு நேரிடுகிறது எதுவோ அதை உன் பலத்தோடே செய். பிரசங்கி 9:10. அவனவன் தன் தன் சுய கிரியையை சோதித்து பார்க்க கடவன். அப்பொழுது மற்றவனை பார்க்கும்போதல்ல, தன்னையே பார்க்கும்போது மேன்மை பாராட்ட அவனுக்கு இடமுண்டாகும். கலாத்தியர் 6:4. பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. ரோமர் 15:13. உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். சங்கீதம் 128:2. இப்படி இருக்கிறபடியால் மனுஷன் தன் செய்கைகளில் மகிழ்ச்சியாயிருக்கும் நன்மையே அல்லாமல் வேறே நன்மை இல்லை என்று கண்டேன். இதுவே அவன் பங்கு. தனக்கு பின்வரும் காரியங்களை காணும்படிக்கு அவனை திரும்ப வரப்பண்ணுகிறவன் யார்? பிரசங்கி 3:22. ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். 1 கொரிந்தியர் 10:31.
சகல பிரயாசத்தினாலும் பிரயோஜனம் உண்டு, உதடுகளின் பேச்சோ வறுமையை மாத்திரம் தரும். நீதிமொழிகள் 14:23. பிரயாசப்பட்டு பயிரிடுகிறவன் பலனில் முந்தி பங்கடைய வேண்டும். கர்த்தர் எல்லா காரியங்களிலும் உனக்கு புத்தியை தந்தருளுவார். 2 தீமோத்தேயு 2:6-7. நீ கையிட்டு செய்யும் வேலைகளையெல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். உபாகமம் 28:12. ஜெபம். அன்புள்ள தகப்பனே, இந்த நாளிலும் நான் வேலைக்கு செல்லும்போது உம்முடைய பிரசன்னம் என்னோடு தங்கட்டும். உமது சமாதானத்தையும் உம்முடைய கிருபையும் உம்முடைய பரிபூரண இரக்கத்தையும் என் வேலையில் பிரதிபலிக்க செய்யுங்கப்பா. எனது வேலையை செய்ய எனக்கு ஒரு புதிய வலிமையை கொடுங்க. எனது திட்டங்கள் யோசனைகளை வலுப்படுத்துங்க. குழப்பத்தில் இருக்கும்போது என்னை வழிநடத்துங்க. சோர்வாக இருக்கும்போது என்னை உற்சாகப்படுத்துங்கப்பா. உம்முடைய பரிசுத்த ஆவியின் ஒளி என்னில் பிரகாசிக்கட்டும். நான் செய்யும் வேலையும் அதை செய்யும் விதமும் உடன் வேலை செய்பவர்களுக்கு நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் புத்துணர்ச்சியும் கொடுக்கட்டும். வீட்டில் செய்கிற வேலையும் வெளியில் செய்கிற வேலையும் எல்லா வேலைகளையும் ஆசீர்வதிச்சு கொடுங்கப்பா. என்னுடைய பயணம், குடும்பம், வீடு அனைத்தையும் உங்களுடைய கரத்துல கொடுக்கிறேன். பாதுகாத்து ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. நீர் செய்த நன்மைகளுக்கும் நீர் செய்கிற அனைத்திற்கும் நீர் செய்ய போகிற ஒவ்வொரு காரியங்களுக்காக உமக்கு நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்தில் தாழ்மையுடன் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.